ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேங்க உங்களுக்கு இந்த கல்வி சார்ந்த வீடியோஸை கொடுக்கறது மூலமா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 12ஆம் வகுப்பு பொருளியல் Economics துறை சார்ந்த கலைச்சொற்கள் பகுதி 5 Part 5 அதான் பார்க்க போறோம். இப்பதான் நீங்க வந்து நம்ம சேனலுக்கு முத முறையா வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த லைக், அதுக்கப்புறம் கமெண்ட் அதெல்லாம் வந்து சூப்பரா பண்ணி விடுங்க. நம்ம போல படிக்கக்கூடிய நிறைய மாணவர்கள் இருப்பாங்கங்க, உங்க அக்கம் பக்கத்துல இருப்பாங்க, அவங்களுக்கும் நம்ம வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, ஓகே, வீடியோக்குள்ள போயிருவோமா? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? லைக் கொடுத்துட்டீங்களா? உங்களை மாதிரி படிக்கக்கூடியவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டீங்கல்ல? வாங்க வீடியோக்குள்ள போவோம். பேரிடர் முதலாளித்துவம். பேரிடர் முதலாளித்துவம் இந்த வார்த்தை முதல் வார்த்தையா நம்ம பார்க்கக்கூடியது இன்னைக்கு. ஆங்கிலத்துல என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத நீங்க யோசிச்சுட்டே இருங்க, அதுக்குள்ளேயே நானே சொல்றேன். Patrimonial capitalism. Patrimonial capitalism spelling சொல்லிடுறேன், காதுகளை கவனமா கொடுத்து கேட்டுக்குங்க. PATRIMONIAL patrimonial capitalism, CAPITALISM patrimonial capitalism, பேரிடர் முதலாளித்துவம். அடுத்த வார்த்தைக்கு போவோம். திட்டக்குழு. திட்டக்குழு, பிளானிங் கமிஷன். ஆங்கிலத்துல பிளானிங் கமிஷன் அப்படின்னு சொல்றாங்க. PLANNING planning commission, COMMISSION திட்டக்குழு அப்படின்னா பிளானிங் கமிஷன். ரைட், ஓகேங்க. இப்ப பிளானிங் கமிஷன் இருக்கா இல்லையா? அப்படி இருந்தா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு ஏன் இல்ல, அதுக்கு மாற்றா என்ன வந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. முதல் நிலை புள்ளி விவரம். முதல் நிலை புள்ளி விவரம் primary data. Primary data, PRIMARY primary data, DATA. Data இல்லாம இப்ப யாருமே இருக்க முடியாது. பிரைமரி டேட்டா, முதல் நிலை புள்ளி விவரம் அப்படின்னா பிரைமரி டேட்டா. வட்டார கிராம வங்கி. வட்டார கிராம வங்கி, நீங்க இந்த வங்கியில கூட வேலைக்கு ஒரு அதிகாரியா போக முடியும். அதுக்கான விஷயங்களை நீங்க படிச்சு பரீட்சை எழுதினால்.
Rural regional banks, rural regional banks, வட்டார கிராம வங்கி. சரிங்களா? இதுதான் அந்த ரூரல் ரீஜனல் பேங்கோட தமிழ் வார்த்தை, ஆங்கில வார்த்தை. இதுக்கு நீங்க வந்து ஒரு அதிகாரியா போகணும் அப்படின்னா நீங்க ஆர்ஆர்பியோட வெப்சைட்டை விசிட் பண்ணி அவங்களோட சிலபஸ் எல்லாமே கவர் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க ஒரு அதிகாரி ஆக முடியும். உங்களுக்கு அதுக்கு தேவையான ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் அதுவுமே நம்ம பண்ணுவோம். கணிதம் அதுதான் இதுல ரொம்ப முக்கியமா இருக்கும். அதை நம்ம வீடியோஸ்ல நிறைய கொடுத்துட்டே இருக்கோம், அதையும் பாருங்க. உடன் தொகை கெழு, உடன் தொகை கெழு, regression coefficient, regression coefficient, REGRESSION, regression coefficient, COEFFICIENTS, உடன் தொகை கெழு, ரிக்ரெஷன் கோஎஃபிஷியன்ட். அடுத்த வார்த்தைக்கு போயிருவோம் வாங்க. மன இயல் காரணிகள், மன இயல் காரணிகள், subjective factors, subjective factors, SUBJECT IVES, IVE, subjective factors, FACTORS, factors. மன இயல் காரணிகள் அப்படிங்கிறத சப்ஜெக்டிவ் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றாங்க. துறை சார்ந்த கலை சொற்கள் எக்கனாமிக்ஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். தேக்க வீக்கம், தேக்க வீக்கம், stagflation, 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 தேக்க வீக்கம், ஸ்டாக்ஃபிளேஷன். ஊக வாணிகம், ஊக வாணிகம், speculation, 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 ஊக வாணிகம், ஸ்பெகுலேஷன். சிறப்பு எடுப்பு உரிமை, சிறப்பு எடுப்பு உரிமை, special drawing rights, special drawing rights, SPECIAL special drawing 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 rights RIGHTS சிறப்பு எடுப்பு உரிமை ஸ்பெஷல் டிராயிங் ரைட்ஸ். நிலைத்த மேம்பாடு, நிலைத்த மேம்பாடு sustainable development, sustainable development SUSTAINABLE sustainable development DEVELOPMENT நிலைத்த மேம்பாடு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட். சமூக நீதி, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தை சமூக நீதி, social justice, social justice SOCIAL social justice JUSTICEA இதான், அவ்வளவுதான். சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதினா சோசியல் ஜஸ்டிஸ். சட்டப்பூர்வ இருப்பு வீதம், சட்டப்பூர்வ இருப்பு வீதம் statutory liquidity ratio, statutory liquidity ratio STATUTORY statutory liquidity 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 ratio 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 சட்டப்பூர்வ இருப்பு வீதம் statutory liquidity ratio. புள்ளியியல், இது நிறைய பேர் வந்து 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு அப்புறம் கல்லூரிகள்லாம் எடுத்து படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு கரெக்டா தெரியும். தெரியாதவங்களுக்காக statistics, statistics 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 புள்ளியியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இது இல்லாம ஒரு துறையும் ஒர்க்கே ஆக முடியாதுங்க. அதனால இதை கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். இரண்டாம் நிலை புள்ளி விவரம், இரண்டாம் நிலை புள்ளி விவரம் செகண்டரி டேட்டா, அவ்வளவுதான். Secondary data SECONDARY secondary DATA data, இரண்டாம் நிலை புள்ளி விவரம் செகண்டரி டேட்டா. அடுத்தது நிபந்தனை, நிபந்தனை terms of trade, terms of trade. ஏன்னா நம்ம Economics தானே பார்த்துட்டு இருக்கோம், அதனால terms of trade TERMS terms of OF trade TRADE நிபந்தனை, டேர்ம்ஸ் ஆஃப் ட்ரேட். வர்த்தக குழுமங்கள், வர்த்தக குழுமங்கள் trade blocks, TRADE trade blocks, BLOCS வர்த்தக குழுமங்கள், ட்ரேட் பிளாக்ஸ். வரி ஏய்ப்பு பண்ணிருக்கீங்களா? வேலையே இல்லை, சம்பளமே இல்லை, அப்புறம் நாங்க எங்க போய் ஏய்க்கிறது அப்படின்னு யோசிக்கிறது எனக்கு தெரியுதுங்க. டாக்ஸ் இவேஷன், டாக்ஸ் இவேஷன் வரி ஏய்ப்பு. Tax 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 EVASION evasion, tax evasion வரி ஏய்ப்பு, டாக்ஸ் இவேஷன். வரி தவிர்ப்பு, வரி ஏய்ப்பு வேற, வரி தவிர்ப்பு வேற. Tax avoidance, tax avoidance, TAX tax avoidance, AVOIDANCE avoidance வரி தவிர்ப்பு, டாக்ஸ் அவாய்டன்ஸ். கால வைப்பு, எல்லாம் நம்ம வைக்கிறது தான் கால வைப்பு. டைம் டெபாசிட், டைம் டெபாசிட் கால வைப்பு, time deposit, TIME time deposit, DEPOSIT deposit கால வைப்பு, டைம் டெபாசிட். இந்த கால வைப்பு டைம் டெபாசிட் இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகள்லாம் இருக்கு. அதெல்லாம் கமெண்ட்ல சொல்றீங்களா? எல்லாருமே தெரிஞ்சுப்போம். பின்தங்கிய நாடுகள், பின்தங்கிய நாடுகள் under developed countries, under developed countries, UNDER under DEVELOPED under developed countries, COUNTRIES countries பின்தங்கிய நாடுகள், அண்டர் டெவலப்டு கண்ட்ரீஸ். நம்ம இந்தியா என்ன நிலையில இருக்கு பொருளாதாரத்துல அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இந்த வீடியோவை இதோட நம்ம வந்து நிறைவு செஞ்சுக்குவோம். அடுத்த வீடியோல வந்து இதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்க வந்ததே இல்லை, இதுதான் முதல் முறையா வந்து நம்ம வீடியோஸ் தான் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அந்த சப்ஸ்கிரைபை தட்டி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும், அதுக்காக தான்.
அதுக்கப்புறமா லைக் பண்ணுங்க. அதுதான் எனக்கு நீங்க கொடுக்குற ஒரு உத்வேகம். நான் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு லைக்குக்கும் ஓகே இத்தனை பேர் நம்மளை வந்து பின்தொடர்றாங்க, பாக்குறாங்க, அப்ப வந்து இவங்களுக்கான வீடியோஸ் வந்து நல்ல முறையில கொடுக்கணும் அப்படின்னு நான் தயார் செஞ்சு உங்களுக்கு கொடுக்க அது ஒரு வாய்ப்பா இருக்கும். அதுக்கப்புறமா உங்களோட கமெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப வரவேற்கக்கூடியதா இருக்கு. நிறைய பேர் வந்து நம்மளோட மேக்ஸ் ஷார்ட்ஸ் வீடியோல கமெண்ட்ஸ் பண்றீங்க, ரொம்ப தேங்க்யூங்க. அதே மாதிரி வந்து இந்த மாதிரி லாங் ஃபார்ம் வீடியோஸ்லயும் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் ஏதாவது இருக்கா தேர்வு ரீதியிலான அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சொன்னீங்கன்னா அதுக்கு என்னால முடிஞ்ச சொல்யூஷன் என்னவோ அதை நான் கொடுக்க ட்ரை பண்றேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், உங்களுடைய சோஷியல் கனெக்ட், என்ன படிக்கணும் எப்படி படிக்கணும் அப்படின்னு தெரியாம நிறைய பேர் இருக்காங்க நண்பர்களே. அவங்களுக்கு நம்ம வீடியோஸ்லாம் நீங்க ஷேர் பண்ணி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் படிச்சு ஒரு நல்ல அரசு வேலைக்கு போனாங்கன்னா உங்களுக்கும் மகிழ்ச்சி, எனக்கும் மகிழ்ச்சி, வேலைக்கு போற அந்த நண்பருக்கும் செம்ம மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா வேலை கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கடினமா இருக்கு இந்த காலகட்டத்துல. ஒரு வேலை அப்படிங்கிறது நம்ம வாங்கிட்டோம்னா அது மூலமா ஒரு குடும்பமே வந்து உயர்வடையும். உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. அதனால நம்ம வீடியோஸ், இந்த கல்வி சார்ந்த வீடியோஸ் எல்லாருக்குமே வந்து நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட ஒரே ஒரு மோட்டோ, கல்லாமை இல்லாமை என்ற நிலை வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருக்கணும். அதுதாங்க, எல்லாருக்கும் வேலை இருக்கணும், எல்லாராலையும் வந்து ஊதியம் பெற முடியணும். அந்த அளவுக்கு வந்து நம்மால ஆன முயற்சி, நம்ம வந்து ஒரு சின்ன முயற்சி தான் செய்யறோம், அதை நம்ம தொடர்ந்து செய்வோம். சரிங்களா? ஓகேங்க, உங்ககிட்ட இருந்து இப்போதைக்கு நான் விடைபெறேன். நான் யாருன்னு தெரியும் தானே உங்களுக்கு? நான் தான் Prasad Arun. சரி, ஓகே, நம்ம சேனலை நல்லபடியா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, எல்லா வீடியோஸையும் லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல இதோடைய தொடர்ச்சியில நான் உங்களை வந்து சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.